வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கிட்டே ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு. ஒரு பன்னெண்டு நாளாக வீடியோ எதுவுமே போடலை, எனக்கே சங்கடமாக தான் இருக்குது. திருப்பி உங்கள் முன்னாடி வந்து பேசியதுக்கு என்ன பண்ணுறது, என் சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சே. நான் மாசமாக இருக்கும்போது எனக்கு தைராய்டு பிரச்சனை இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அது இப்போ என்ன குளிர்ந்த பொருள் சாப்பிட்டாலும் உடனே தொண்டையில் ஒரு இன்ஃபெக்ஷன் மாதிரி வந்துடுது. தொண்டை வலி பிடிச்சிட்டு பன்னெண்டு நாளாக பேச முடியல, ஒன்றும் செய்யல, ஒரே ஹாஸ்பிட்டலும் வீடுமா அலைஞ்சிட்டு கிடந்தேன். அதான் வீடியோவே போட முடியல. வீடியோ எடுக்கிறதுனா முதல்ல பேசணும் பற்றியில் பேச்சு தான் முக்கியம். என்னால் பேசவே முடியல, அதான் வீடியோ போடலை. எதுவும் நினச்சிக்கிடாதீங்க, மன்னிச்சுக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கமெண்ட் பண்ணுங்கன்னு, அதுக்கு எப்படி கதையை கொண்டு போகணும்னு உங்களுக்கு ஏதாவது யோசனை இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதே மாதிரி கொண்டு போவோம். உங்கள் நீங்களாம் கொடுக்குற கமெண்ட் தான் எனக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஆறுதலே. ரொம்ப நன்றி மக்களே, நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பேன்னு நம்புதேன். இனி வீடியோக்குள்ளே போகலாம். என்ன
ஏக்கா ருக்கக்கா மீனம்மா, நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்கீங்களா? எங்கம்மா அவிய யாரையுமே காணோம். அவியெல்லாம் எங்கே? முனியம்மாலாம் எங்கே? வாங்கட்டி, அவியெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு அலையுதாவட்டி. வசந்தி இங்கே தான் இருந்தா, பிள்ளையை பார்த்துட்டு வரேன்னு வீட்டுக்கு போயிருக்கா. சுசிலா மாமியாரும் அந்த சின்ன பிள்ளைய வீட்டில் ஒத்தையில தானே விட்டுட்டு வந்தாவ, பக்கத்து வீட்டார்கிட்ட சொல்லி விட்டுட்டு வந்திருப்பா போல. இந்த பிள்ளையை பார்த்துக்கிட்டக்கா அவியலும் வீட்டுக்கு போயிட்டாவட்டி. முனியம்மா உள்ளுக்குள்ளே இருக்கா சுசிலா கூட. அவிய வீட்டுக்காரர் ஏதோ மருந்தெல்லாம் வாங்க சொல்லியிருப்பா போல, அதுக்கு அலைஞ்சிட்டு கிடக்கா அந்த பையன்.
என்ன ருக்கம்மா இதெல்லாம் ஒரு இதா சொல்லுங்க பாப்போம், கேவலத்தை வருங்க. இந்த வயசுல இதெல்லாம் செய்யலாமா? இதெல்லாம் சாகக்கூடிய வயசா? என்னதான் இருந்தாலும் இப்படி இல்லாம ஒரு முடிவு எடுக்கிறது. கோவந்தாவ இருந்தா ரெண்டு நாளைக்கு யோசிச்சு பார்த்து இருக்க வேண்டியதான். இப்படி எல்லாம் செஞ்சா வந்துருமா? செஞ்ச தப்பெல்லாம் மாறிடுமா? இல்ல பிரச்சனை தான் சரியாயிருமா? பிரச்சனைக்கெல்லாம் சாவுறதா முடிவுனா இங்க யாரும் வாழ முடியாதுமா, எல்லாரும் சாத்தான் வேணும். பிரச்சனை இல்லாத மனுஷன் எங்க இருக்காவ?
அதானே, அது முனியம்மான்னு அந்த பிள்ளை மேலே உயிரே வச்சிருக்கா. ஏதோ கோவம் பாவத்தில் ஏதோ பேசிட்டா வச்சுட்டாங்கிறக்கா இப்படிலாம் செய்யலாமா அந்த பிள்ளை? அவள் பிள்ளைய கூட யோசிக்காமல் இப்படி செஞ்சிருக்காளே. பொட்டை பிள்ளை கையில் இருக்கு, நாளைக்கு ஏதாவது இவளுக்கு ஏதாவது ஒன்றுன்னா அந்த பிள்ளை யார் பார்த்துக்கிடுவாங்க சொல்லுங்க? ஆயிரம் பேர் தாங்கினாலும் பெத்த தாய் இருந்து பார்த்துக்கிட மாதிரி வருமா? என்ன ருக்கம்மா, இப்போ பிள்ளைகள்லாம் படிச்சிருந்தா பேர் ஒரு யோசனையும் வர மாட்டேங்குது இந்த பிள்ளைகளுக்கெல்லாம். யாரை பற்றியும் யோசிக்காமல் இப்படி செஞ்சுட்டுதுங்க. ஐயோ, ஊர்க்காரிகளுக்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சுட்டு நம்ம இது நடிக்கும்னு கண்டுபிடிச்சாலுவ அவ்வளோதான்.
என்ன மீனம்மா ஏதோ தனியா புலம்புதிய?
ஆ அது இப்படி ஆயிட்டேன்னு நினச்சி கவலையாக இருக்கு மக்களே. என் வீட்டில் தானே வந்து ஒரு வாரம் நின்ன இப்படி பண்ணிட்டாளேன்னு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கு. கொஞ்ச நேரம் தான் மக்களே மீன் வாங்கிட்டு வரேன்னு விட்டுட்டு போனேன், அதுக்குள்ளே இந்த கூத்து பண்ணுவான்னு யாருக்கு தெரியும் சொல்லு பார்ப்போம். இப்படி செஞ்சுட்டாளே பாவி சண்டாளி. அவ அம்மா அழுக அழுகை பார்த்தா எம்மாடி நமக்கு குடலெல்லாம் அந்த போதுமா அந்த மாதிரி தான் கிடந்து அழுவியா. பெத்தவளுக்கு பிள்ளைகள் இல்லைன்னா என்ன மாதிரி இருக்கும் சொல்லு? நம்ம உயிரோடு இருந்து நம்ம பிள்ளைகள் இல்லைன்னு அன்போ எப்படி இருக்கும்? அவ கிடந்து துடியா துடிக்கா, நமக்கு என்ன சொல்ல முடியும் சொல்லு பார்ப்போம். அவளுக்கு யாருமே வேணாம், எல்லாரும் வீட்டை விட்டு போங்க போங்கன்னு எல்லாரும் துரத்துனோடனே அவளுக்கு ஒரு மாதிரி ஆயிட்டுட்டி. அதான் மனசுடனே அப்படி செஞ்சுட்டா.
என் வீட்டிலேருந்து வந்து நாலு நாள் நின்னானே, ஒரு நேரம் ஒரு நல்ல சாப்பாடை ஒன்றும் சாப்பிடலாட்டி எப்போ பார்த்தாலும் அதையே நினச்சி தான் புலம்பிட்டு கிடந்தான். என்னை எப்படி அனுப்பிட்டாவளே, என்னை யாரும் வேணான்ட்டாவளே, பிடிக்கலன்னு சொல்லிட்டாவளேன்னு அதை நினச்சே தான் மக்களே புலம்பிட்டே கிடந்தான். பிள்ளைக்கு என்ன மனசுல நினைச்சாலும் யாது நினைச்சாலும் இப்படி செஞ்சுட்டா.
அதான் பாருங்களேன், எங்களுக்கே கேட்டோன்னே மனசு ஒரு மாதிரி பகீர்னு ஆயிட்டு. நல்ல பிள்ளை தானே, இப்படி எல்லாம் யோசிக்கலாமா? அவ பிள்ளைனாலும் அவ யோசிச்சிருக்கலாம்ல. படிச்சிருந்து ஒரு அறிவு இல்லாம இப்படி செஞ்சுட்டாளே வா. கேட்டல இருந்து எப்ப ஓடிரும் ஓடிரும் தான் நின்ன. எங்க வீட்டு யாரவே வராம இருந்தாவளா, இப்பதான் ருக்கமா வந்தாவ. வந்தோடனே சொல்லிட்டு இங்க ரெண்டு பேரும் ஓடியறோம் ஆட்டோவை பிடிச்சு.
நம்ம என்னத்தை சொல்லுறது, எல்லாரும் நம்மளை தான் சத்தம் போட செய்தாவ. நர்ஸு டாக்டர் எல்லாம் சத்தம் போடுதாவ. அவளை பார்க்க கூட உள்ளே விட மாட்டேங்க மக்களே. காலையில் உள்ளே போனால் நாங்கள் எங்களை ப தந்தால போன்னு விரட்டி விட்டாவ, உள்ளேயே விடலை. கண்ணு முழிக்கும் போது நாங்கள் கூப்பிட்டு யாராவது ஒரு ஒரு ஆளாக வந்து பார்த்துட்டு போங்கன்னாவ. அப்புறம் ஒன்றுமே சொல்லலை. இப்போ அவளை முனியம்மாவை மட்டும்தான் அங்கே கூப்பிட்ருக்காவ, போயிருக்கா உள்ளதான். இப்போ ஒரு அரை மணி நேரம் தான் மக்களே ஆகிட்டு போய் உள்ளே இருக்கா. அவள் மாப்பிள்ளைகிட்ட ஏதோ மருந்தெல்லாம் வாங்கிட்டு சொல்லியிருப்பாவ போல. அதை வாங்கிறதுக்கு அவள் மாப்பிள்ளை அங்கனக்குள்ளே போயிருக்காப்பா. அவியல் மற்றவியெல்லாம் வசந்தியெல்லாம் வீட்டுக்கு போயிட்டா. அவள் பிள்ளைய போட்டு வந்துட்டா பற்றி, அதனால போயாச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் தான் இங்கே இருக்கோம். முனியம்மாக்கு துணையாக இருப்போமே, அவளையும் விட்டுட்டு போயிட்டோம்னா என்னமோ எதை நினைப்பாளேன்னு இங்கே இருக்கேன். என்ன செய்ய, அப்பாவும் அங்கே என்ன செய்தாவன்னு தெரியல. அவியலுக்கும் சுகர் உள்ளதில்ல, நேரத்துக்கு நேரம் சாப்பாடு கொடுத்து மாத்திரையெல்லாம் எடுத்து கொடுக்கணும். என்ன செய்யது, இவளையும் என்னால் ஒத்தையில போட்டு போக முடியாது, இப்படி அழுதுட்டு கிடக்கால, அதனால இங்கே இருக்கேன் மக்களே.
ருக்கம்மா, நீங்க அப்பாவை நினைச்சு வருத்தப்படாதீங்க. இப்ப நாங்க வீட்டுக்கு போவோம்ல, நான் வேணா ஒரு எட்டு போய் விசாரிச்சுட்டு போறேன். சாப்பிட்டாவில என்ன செய்தாவன்னு. சாப்பிட்டா சோறு எடுத்து கொடுக்கேம்மா, நீங்க அதை பத்தி நினைச்சு கவலைப்படாதீங்க.
ஆ சரி மக்களே, போகும்போது ஒரு எட்டு பாரு என்ன அவிய கவலை வேறு எனக்கு பெரிய கவலையாக இருக்குது. ஒரு நேரம் சோறு போடலைனாலும் ஒரு மாதிரி ஆயிடுவாவ. ஆள் சுகர் வேறு இருக்கிறனால தலை சுற்றும். ஒத்தையில இருக்கா பத்தியில. ராணிக்கு நான் ஆஸ்பத்திரிக்கு வந்து தெரிஞ்சதோ தெரியலையோ, அவள் பார்த்துருந்தானா அவள் அப்படி விட மாட்டா, பட்னியெல்லாம் விட மாட்டா. சாப்பிட வச்சு கொடுத்துருப்ப நேரம் மருந்து. அவளுக்கு தெரிஞ்சிச்சா என்னன்னு தெரியல, நான் அங்கே இல்லைங்கிறது. நீங்கள் அதை நினச்சி கவலைப்படாதே இருக்கம்மா, நாங்கள் பார்த்துக்கிட்டே இப்போ நாங்கள் போகும்போது பார்த்துட்டு போகிறோம். இந்த பிள்ளை எப்படி செய்துட்டாலேன்னு மனசு தாங்கலை பார்த்துக்கோங்க. அதான் என்ன ஏதுன்னு ஒரு எட்டு ஓடிடுவோன்னு தான் பாத்தி மட்டும் தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அவள் சொல்ல மாட்டேன்னு கொஞ்சம் தயங்குனா. என்ன செய்யது, எதுவும் அவள் பேரை இது எதுவும் சொல்லிடுவோன்னு பயந்தாலும் என்னமோ கேட்டதுக்கு சொல்ல மாட்டேன்ட்டு. அப்புறம் நாங்கள் ஒரு மாதிரி கேட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் சொன்னேன், இந்த மாதிரி மருந்தை குடிச்சிட்டாலும் அதான் எல்லாரும் போயிருக்காவன்னு. கேட்டலேருந்து மனசே தாங்கலை, அதான் ஓடிருந்தோம். பார்க்கறதுக்கு உள்ளே விட மாட்டேங்காவளோ? ஆமாட்டி, ஒரு ஆளை கூட உள்ளே விட மாட்டேங்க அவ. முனியம்மாவை மட்டும்தான் இப்போ உள்ளே விட்டுருக்கா, அவள் தான் போயிருக்கா. வேற யாரையும் பக்கத்துலேயே விட மாட்டேங்க அவ. ஏட்டி எதுவும் காப்பி எதுவும் வாங்கி தர வாட்டி இங்கே நில்லுங்க, நான் போய் காப்பி வாங்கிட்டு வரேன்.
ஐயா ருக்கம்மா, நம்ம என்ன விசேஷத்துக்கு வந்திருக்கோம் காப்பி குடிக்கிறதுக்கு? அதுவும் இல்லாம நீங்க இப்படி வயசான காலத்துல நீங்க எங்க போய் ஓடிட்டு கிடக்க பத்தியே? நாலாவது மாடியில நிக்கிய, இனி இறங்கி ஏறணும்னா இங்க லிஃப்ட்டும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. வேணாம் வேணாம் ருக்கம்மா, நாங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிட்டோம்.
சரி வாங்க மக்களே, எங்கனையாவது இருப்போம்.
ஆ சரி ருக்கம்மா, முன்னாடி நிறைய சேர்லாம் போட்டிருக்காவல, அங்க வேணா வாங்க போய் இருப்போம். ஏதாவது ஒன்னா கூப்பிடுவாவல.
ஆ சரி மக்களே.
வசந்தி, வசந்தி. ஆ யாரு? வசந்தி, நான் தான் வசந்தி, ராணி. ஆ ராணி அக்கா, அக்கா ஒரு நிமிஷம் இருங்கக்கா, இப்போ வாரேன். ஆ ராணி அக்கா, லட்சுமி அக்கா வாங்கக்கா, இருங்க. என்னக்கா இவ்வளோ தூரம் இங்கே வந்திருக்கிய? வசந்தி வேற ஒன்றும் இல்லை வசந்தி, நீ ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு தானே வந்த. சுசிலா எப்படி இருக்கா என்ன ஏதுன்னு கேட்க தான் மக்களே வந்தேன். என்னால் அவ்வளோ தூரம் வர முடியல. எங்கள் வீட்டாரை பற்றி உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். அங்கே போன என்ன உண்டு இல்லைன்னு செஞ்சிருவாட்டி. அதனால தான் என்னால் ஆஸ்பத்திரிக்கெலாம் வந்து பார்க்க முடியல. அதான் அவளுக்கு என்னாச்சும் ஏதாச்சும்னு கேட்கலான்னு தாண்டி வந்தேன். ராணியக்கா நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்கக்கா, நல்லா தான் இருக்கா சுசீலா. நான் வர வரைக்கும் உள்ளே யாரையும் விடலைக்கா, மயக்கமாக இருந்தா. ஆனால் உயிருக்கெல்லாம் எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொல்லிட்டாவக்கா. அவிய அம்மையை மட்டும் கொஞ்ச நேரம் கழித்து கூப்பிடுவேன்னாவ. நான் அங்கே தான் இருந்து இருந்து பார்த்தேன் பற்றியில் இந்த பிள்ளைய வேற உமாள்கிட்ட தாங்க விட்டுட்டு போனேன். வீட்டில் ஒரு வேலை பார்க்கல. நெட்டக்காலம் அவ்வளோதாங்க, இன்னும் சும்மா விட மாட்டேன். அதான் வீட்டில் வந்து சோறாவது ஏதாவது பொங்கி வச்சுட்டு போகலாமேன்னு ஓடிருந்தேன். அப்படியாட்டி வசந்தி, நல்ல முறையாக இருக்குன்னு சொல்லிட்டாவளோ? ஆமாம் லட்சுமி அக்கா, டாக்டரே சொல்லிட்டாவ நல்லா தான் இருக்காவலாம். சரியான நேரத்தில் கொண்டு வந்து சேர்த்தனால உயிருக்கெல்லாம் ஆபத்து கிடையாது, கொஞ்சம் மயக்கத்தில் இருப்பாவ. ஒரு நாலு நாளைக்கு அங்கே இருக்கணும்னு சொன்னாவக்கா. வேறெல்லாம் ஒன்றும் சொல்லலை, நல்லா தான் இருக்காளாம். அவி அம்மா தான் ஒரே அழுவையாக அழுவிட்டு கிடக்காவ. முனியம்மா தான் ஒரே அழுவக்காடு பார்த்துக்கிடுங்க.
அதைத்தான் நான் இங்கேயே பார்த்தேனே, வீட்டில் வந்து சொல்லும்போது என்ன அழுவு அழுதாவ, நம்ம பார்க்க சைக்கிளமா. அதனால தான் நான் அங்கிட்டலாம் வரல. அதுவும் இல்லாமல் எல்லாரும் கூட்டமாக போனால் என்ன ஏதுன்னு நினைப்பாவ, அதனால தான் நான் வரல.
எனக்கு வரணும் வந்து பார்க்கணும்லாம் இருக்கத்தான் செய்யுது வசந்தி. என்ன செய்யுது, என் குடும்பம் கெட்டு போயிருமே. நான் அங்கே வந்தேன் நெவில இவிய ஒரே துள்ளா துள்ளுவாவ. இந்த ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுட்டு நான் என்ன செய்ய சொல்லு பார்ப்போம். யார் பக்கம் நிற்காது? அவிய பக்கம் நிற்காதா இவிய பக்கம் நிற்காதா? ஒன்றும் எனக்கு புரிய மாட்டேங்கி. இவ எதுக்கு இப்படி மெண்டல் மாதிரிலாம் செய்தான் சொல்லு பார்ப்போம். அந்த பிள்ளைய பற்றினாலும் இவ யோசிச்சாலா இப்படிலாம் செய்யலாமா? கூறு இருக்கா அவளுக்கு? செத்துட்டோம்னா எல்லா பிரச்சனையும் சரியாயிருமா? எனக்கெல்லாம் இல்லாத பிரச்சனையும் அவளுக்கு இருக்குது. என்னையெல்லாம் கொஞ்சம் நெஞ்ச பாடாப்படுத்தி வீட்டை விட்டு விரட்டி விட்டாவ. இன்னைக்கு நான்லாம் வந்து பொழைக்கலையா, நான் சாவணும்னு நினச்சேன். நான் செ சாவணும்னு வையேன். என் பிள்ளைகள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே செத்துருக்கணும்ட்டு என்னை அவ்வளோ கொடுமை பண்ணியிருக்காவே இவிய குடும்பமே சேர்ந்து. நம்மளும் இல்லைன்னு வைவே இந்த பிள்ளைகள் அனாதையாக போயிடும். அதை யோசிதான் நான்லாம் இத்தனை நாளாக பொழைச்சிட்டு இருக்கேன். இவளுக்கெல்லாம் என்ன அப்படி கஷ்டம் வந்துட்டுன்னு இப்படி சாவுன்னு நிற்க.
எக்க இப்படியெல்லாம் செய்வான்னு யாருக்கா எதிர்பார்த்தோம்? கொஞ்சம் கோவம் தாவத்தில் வெளியே அனுப்பிவிடுவோம், அப்படியே அலைஞ்சு திரிஞ்சு கொஞ்சம் புத்தி மாறும், அப்புறம் வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சுக்கிடலாம், பேசி திருத்திக்கிடலாம் நினச்சி தானே எல்லாரும் பேசி வச்சு தானக்கா வீட்டை விட்டு அனுப்புனாவே. இப்போ இப்படியெல்லாம் யோசிப்பா செய்வான்னு யாரும் நினச்சி சொல்லுங்க பார்ப்போம். இந்த பிள்ளைய கூட அவன் நினைக்கலையே. ஒரு மாதிரி நம்மளுக்கெல்லாம் மனசு சங்கடமாக இருக்குது. முனியமெல்லாம் அழுகாத அழுகை பார்த்தீனே எல்லாரும் கஷ்டமாக தானக்கா இருக்கும். நம்ம உயிரோடு இருந்து நம்ம பிள்ளைகள் இப்படி இருக்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ யார் எந்த பெத்த தாய் தான் சும்மா இருப்பா? கிடந்து அலறுதாவ அங்கே கிடந்து. நாங்களும் ஆனை முத்து சொல்லி பார்த்தவங்க என்னென்னமோ சொல்லி பார்த்தோம், ஒன்றும் சமாதானம் வர மாதிரி கிடையாது. அப்படியே கிடந்து என்ன அழுவ அழுதுட்டு கிடக்காவ. நம்மளுக்குனால அப்படித்தானே இருக்கும். பிறகு என்ன நான் ஒன்றும் சொல்லலைக்கா. நம்ம ருக்கம்மா வேற அந்த அப்பாவுக்கு சாப்பாடு வைக்காம வந்துட்டா போல அவசரத்தில் அவியலும் கிடந்து புலம்பிட்டு கிடந்தாவுக்கா. நீங்கள் அந்த அப்பாவை பார்த்தீங்களா? எதுவும் சாப்பாடு எதுவும் கொடுத்தீங்களாக்கா? எட்டு எதுவும் பார்த்தீங்களா? ஆ வசந்தி எனக்கு தெரியும்ல வசந்தி, அவியல சுகர் இருக்கிறது எனக்கு நல்லா தெரியும்ல. காலையிலேருந்து சாப்பாடு கொடுத்துட்டு விட்டு தான் மக்களே இருக்கேன். இந்த பிள்ளைகள்கிட்ட கொடுத்து கொடுத்து விட்டேன். ஐ சாப்பிட்டு மாத்திரையெல்லாம் போட்டேன்னு தான் சொன்னா. இடையில போய் கேட்க தான் மக்களே செஞ்சு சாப்பிட்டேன்னாவ. ருக்கம்மா அதை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காவளோ. நான் இங்கே தானே இருக்கேன், நான் பார்த்துக்கிடாமே விட்டுருவேன். இல்லைக்கா அவைய சொல்லிட்டு தான் இருந்தாவ. ராணி அங்கே பக்கத்தில் இருந்தானா அவள் பார்த்துக்கிடுவா, அவள் இல்லைன்னா தான் கஷ்டம்னு புலம்பிட்டு தான் கிடந்தாவ. என்கிட்டையும் சொல்லி விட்டாவ. நான் வந்ததுலேருந்து எனக்கு அங்கிட்டு போகவே நேரம் இல்லைக்கா. இந்த பிள்ளைக்கு ஒன்றும் செய்யாமல் கொடுத்துட்டு போயிட்டேன் பார்த்தீங்களா. வந்து கொஞ்சமாவது சோறு ஏதாவது பொங்கி வைப்போமேன்னு பொங்கிட்டு கிடக்கேங்க. நெட்டக்காலம் வாரதுக்குள்ளே செஞ்சு வைக்கணும், இல்லைன்னா ஒரு ஆட்டமாக ஆடுவான். இப்போ தான்ட்டி ஒரு முதல் படி எடுத்து வைக்கலான்னு ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கலான்னு நான் எங்கள் வீட்டு அறையிலும் சந்தோஷமாக இப்போ பாத்திரம் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். வார வழியில தான் மீனம்மாவை பார்த்தோன்னே இப்படி சொன்னாவ. என்னத்தை செய்ய சொல்லு பாப்பா. இன்னைக்கு பூஜை நடத்தலான் இருந்தேன், ஒன்றும் நடக்கலை. இனி நாளைக்கு நாளும் செய்யணும்ட்டி. ஆனால் இவ இப்படி கிடக்கும்போது எனக்கு பூஜை செய்யறதுக்கு எதுக்குமே மனசு வர மாட்டேங்குது. ஆனால் அவி அப்படி விருப்பாவளா சொல்லு பார்ப்போம். நேரத்துலேருந்து என்ன சத்தம் போட்டுட்டு இருக்காவ, இன்னைக்கு செய்யணும்னு சொன்னீங்க, ஏன் இன்னும் ஒன்றும் செய்யாமல் இருக்க, பார்க்காம இருக்க, ஏன் இப்படி இருக்கேன்னு கேட்டே இருக்காவ. அவிய தங்கச்சியை பற்றி பேசினா அவிய கோவப்படுவாவ. நம்ம யாருக்கு என்ன சொல்ல முடியும்? அந்த ஆள் அதெல்லாம் மாற்றி வச்சுட்டு இருக்கேன்டி. அவள் வீட்டுக்கு வந்தக்கப்புறம் தான் இனிமேல் இதெல்லாம் செய்யணும் தொடங்கணும். ஏக்கா நீங்கள் எதுக்குக்கா அதெல்லாம் நினச்சி நீங்கள் இது பண்ணிட்டு அடக்கி? உங்களை பற்றி அவியெல்லாம் யாரும் யோசிச்சாவ? யாரும் யோசிக்கல. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கக்கா. அவிய வந்துருவாவ, நல்லா தான் இருக்கா, உயிருக்கெல்லாம் ஆபத்து இல்லையா? எப்படி வசந்தி அவியில மாதிரி கல் மனசு நம்மளுக்கு இருக்க தெரிய மாட்டேங்குது பற்றி. அவிய வீட்டில் வாக்கப்பட்டுட்டோம், நம்ம நாத்தனா மாமியார்னு ஆயிட்டாவ. வேற என்ன செய்ய முடியும்னு சொல்லு பார்ப்போம். அவியில மாதிரிலாம் நம்மளுக்கு கல் மனசு இருக்க தெரிய மாட்டேங்குது வசந்தி. அதான் இப்படி கடந்து துடிக்கும். ஏக்கா இருங்கக்கா கொஞ்ச நேரம், ஏன் நின்றுட்டே இருக்கியே? இருங்க, எதுவும் காப்பி எதுவும் பாட்டு தரேங்க்கா, இருங்க. இல்லை இல்லை வசந்தி, இதை கேட்டு போலாம் தான் வந்தோம். நீ இப்போ தானே வந்திருக்க, வீட்டில் உள்ள வேலையை பாரு வசந்தி. பிள்ளைக்கு எதுவும் சோறு எதுவும் பொங்கி கொடு. நான் போயிட்டு வரேன். அவளை கேட்டு போகும் தான் வந்தேன். மனசே கேட்கல பற்றி யார்ட்டையும் செல்லும் இல்லை போன்னு போட்டு கேட்கறதுக்கு. அதான் நீ வந்தேன்னு இப்போ என் மவ ஒன்றை பார்த்தாலாம் சொன்ன, அதனால தான் ஓடி வந்தேன். பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டு போவோமேன்னு இங்கிட்டு வந்தேன் வசந்தி, வேற ஒன்றும் இல்லை.
சரி சரிக்கா, நீங்கள் எதுவும் நினைக்காதேக்கா, அவள் நல்லா தான் இருக்கா.